ஸோ ஹாய் காய்ஸ், நம்ம தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே நிறைய பேருக்கு ஒரு பழக்கம் இருக்குது. காலண்டர் பார்ப்பாங்க, இன்னைக்கு நன்மையா தீமையா அப்படின்ட்டு. ஒரு ராசிக்கு நன்மை போட்டிருக்கோம், ஒரு ராசிக்கு தீமை போட்டிருக்கோம். இதில் யாருக்கு நன்மை நடக்குதுன்னு பார்க்குறீங்களா? நன்மை நீங்கள் படித்து பாருங்கள், ஒரு துளி கூட நடக்காது. தீமைன்னு ஒன்று படித்து பாருங்க, துன்பம்னு ஒன்று அப்படியே நடக்குங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அதில் இருக்கிறது எதையுமே நீங்கள் நம்ப தேவையில்லை. நீங்கள் நன்மை படிப்பீங்க, அதை பற்றி ஒரு பெருசாக கேர் பண்ண மாட்டீங்க, ஏதோ ஒன்று நடக்குது. தீமை படித்து பாருங்கள், உங்களுக்கு காலைல வேலைக்கு போகும்போது அதே சிந்தனை ஓடிக்கிட்டு இருக்கும், ஆஃபீஸ் போய் அங்கே இருக்கும்போது அதே சிந்தனை ஓடிக்கிட்டு இருக்கும், வீட்டுக்கு வரும்போது துன்பம் போட்டுருந்துச்சு, அந்த சிந்தனை ஓடிக்கிட்டு இருக்க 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 அதுதாங்க உங்களுக்கு வேலை செய்யும். எப்படி நன்மை வேலை செய்யும் பார்த்துக்கோங்க. உங்கள் மனம் பூரா துன்பத்திலே ஆழ்ந்து இருக்கு. நீங்கள் டெய்லி காலண்டர் பார்க்குறீங்கல்ல, அதில் அப்புறம் எப்படிங்க வேலை செய்யும்? நம்ம மனசுக்குன்னு ஒரு சக்தி இருக்குது, அதை முதல்ல உபயோகப்படுத்துங்க. காலைல எழுந்திரிச்சு இந்த காலண்டர் பார்க்குறத விட்டுட்டு இறைவனை பார்த்து இன்னைக்கு நாள் உன்னுடையது, அது நல்லதாக அமையட்டும், நீ பார்த்துக்கோ எல்லாம் அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். அதை விட்டுட்டு அதில் நல்லது போட்டுருங்க, நீ தீமை போட்டுருங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தீமை தான் நடந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா நீங்கள் நல்லதை பொருட்படுத்த மாட்டீங்க, தீமையை தான் நல்லா ஆழ்ந்து கவனிப்பீங்க, நமக்கு என்ன நடக்குமோ என்ன நடக்குமோன்ட்டு. ஸோ அதனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதுபடி செயல்படுங்க. ஓம் நமச்சிவாய. எம் குமரவேல்.